நாம் தமிழர் கட்சி மேல இந்த ஊடகங்களுக்கு என்னதான் வன்மம்னு தெரியல, கட்சியிலிருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறவங்கள ஒரேடியா எதிரியாவே மாத்திரணும்னு சொல்லி கங்கணம் கட்டிட்டு சுத்துறாங்க. அது மாதிரி தான் சமீபத்தில் காளியம்மாள் அவர்களினுடைய பேட்டியில seeman அவர்களுக்கு எதிராக கருத்து பதிவு பண்ணியிருக்கிற மாதிரி தலைப்பு உள்ள செய்திகளும் போட்டிருந்தாங்க. ஆனால் அது குறித்து காளியம்மாள் அவர்களிடம் வாட்ஸ்அப்ல கேட்டப்போ இல்ல அந்த மாதிரிலாம் பேசல, தவறா போட்டிருக்காங்கன்ற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருந்தாங்க. இப்போ அதே மாதிரி அடுத்து நத்தம் சிவசங்கரன் அவர்களினுடைய பேட்டியை வெளியிட்டிருக்காங்க. அதுல சீமானை விட வேல்முருகன் ஒரு படி மேல் அப்படிங்கிற தலைப்புல தான் அந்த பேட்டியை வெளியிட்டிருக்காங்க. இந்த பேட்டி குறித்து நத்தம் சிவசங்கரன் அவர்கள் சொன்னது என்ன, உண்மையிலேயே அவர் பேட்டியில சொன்ன விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்ப்போம். நத்தம் சிவசங்கரன் அவர்கள் யார் அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரியும். சில ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும் ரொம்பவே வந்து நாம் தமிழர் கட்சியில் ஆக்டிவாக இருந்த ஒரு நபர். கனிம வள கொள்ளை எங்கு நடந்தாலும் அங்கே இவரோட பிரசன்ஸ் இருக்கும். நேரடியாக களத்துக்கே போயிட்டு அவர்களை எக்ஸ்போஸ் பண்ணுறதா இருக்கட்டும், ஓடுற லாரியை வந்து மறித்து கனிம வள கொள்ளை தடுத்ததாக இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி பல பரபரப்பான சம்பவங்களுக்கு சொந்தக்காரர். ஆனால் தற்பொழுது அமைதியாக இருப்பதற்கான காரணம் அப்படிங்கிறது அவர் குறித்தான seeman பேசக்கூடிய ஆடியோ ஒன்று வெளியாச்சு. ஸோ அந்த விஷயத்திலிருந்து seeman அவர்களுடைய விளக்கம் எனக்கு வேணும், அது வரைக்கும் நான் வந்து அமைதியாக இருக்கிறேன்னு சொல்லி இன்றளவும் நாம் தமிழர் கட்சியில தான் இருக்கார் அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். seeman அவர்களுக்கு எதிராகவோ இல்லை கட்சிக்கு எதிராகவோ எந்த ஒரு கருத்தையுமே இது வரைக்கும் பெரிய அளவில் பதிவு பண்ணது கிடையாது. ஆனால் இந்த பேட்டியில பார்க்கும் பொழுது சீமானுக்கு பின்னாடி பிஜேபி இருக்கு, சீமானை விட வேல்முருகன் மேல் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் எல்லாமே இதுல இடம்பெற்றிருக்கு. முதல்ல இந்த பேட்டியில என்னென்ன கேள்விகள் கேட்டாங்க, அவருக்கு என்ன பதில் சொல்லியிருக்காருன்னு சொல்லி இதுல போட்டிருக்காங்கன்றதை முதல்ல பார்த்துருவோம். அதுக்கப்புறமா அவர் சொன்ன விளக்கத்தையும் நம்ம பார்ப்போம். முதல்ல நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை மீது அதிருப்தி இருக்கிறதா சொல்றீங்க, அப்புறம் ஏன் நீங்க நாம் தமிழர் கட்சி கூட்டத்துக்கு கலந்து கொள்றீங்க அப்படின்னு கேட்கறாங்க. ஸோ என்னன்னா சமீபத்தில் மே பதினெட்டு இன எழுச்சி நாள்ல நத்தம் சிவசங்கரன் அவர்கள் கலந்து கொண்டாங்க கோவை கொடிசியா மைதானத்துல. அந்த புகைப்படத்தையும் அவர் தன்னுடைய சமூக வலைதளங்களை வெளியிட்டிருந்தார். ஸோ இப்போ இதை பார்த்துட்டு ஏன் நீங்க கலந்து கொள்றீங்கன்னு கேட்குறாங்க. அதாவது இது ஒரு நல்ல விஷயம் தான், இருந்தாலும் ஏன் அதை பண்றீங்கன்னு கேட்கும்போது அவர் சொல்றதுங்கிறது அது கட்சி கடந்து ஒரு இன எழுச்சிக்கான ஒரு நாள், இன உணர்வோடு நான் அதில் கலந்து கொண்டேன்னு சொல்றாங்க. நிச்சயமா வரவேற்கத்தக்க ஒன்று. மே பதினெட்டு இன எழுச்சி நாளுங்கிறது நாம் தமிழர் கட்சி தான் இங்கே பெரிய அளவில் முன்னெடுக்கிறாங்க, தொடர்ச்சியாக வந்து முன்னெடுத்துட்டு இருக்காங்க. இன்றைக்கு பல கட்சிகள் முன்னெடுக்கலாம், ஆனால் மக்களை ஒன்று திரட்டி ஒரு இன எழுச்சி நாளாக தமிழ்நாட்டில் ஒரு மாபெரும் நிகழ்வாக முன்னெடுப்பது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அந்த அடிப்படையில் வந்து இன உணர்வோட நான் கலந்து கொள்றேங்கிற கருத்தை நத்தம் சிவசங்கரன் அவர்கள் சொல்றாங்க. கட்சியிலே இருக்கீங்க நீங்க, ஆனால் கட்சியில இருந்துகிட்டே தலைமையை விமர்சிப்பது சரியா, அது தவறு இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதாவது கட்சியினுடைய கட்டமைப்பை சீர்குலைப்பது போன்ற செயல்பாடுகளை செய்தால் அதை நான் வந்து விமர்சிக்கிறேன். கட்சியிலிருந்து முக்கியமான நபர்கள் வெளியே போகும்போது கட்சி பலவீனம் அடையும், அதை வந்து நான் தடுப்பதற்கான கருத்துக்களை வந்து பதிவு பண்றேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக சொல்றாரு நத்தம் சிவசங்கரன் அவர்கள். முக்கியமா பதவியை பிரிச்சு கொடுக்குறேன்னு சொல்லி பொறுப்பாளர்களுடைய எண்ணிக்கையை அதிகரிப்பது அப்படிங்கிறது அந்த ஒரு கட்டமைப்பு வந்து சீர்குலைக்கும், அது தவறானது அப்படிங்கிறது சுட்டி காட்டுவது என்னுடைய கடமை அப்படின்னு நத்தம் சிவசங்கரன் அவர்கள் அந்த பேட்டியில பதிவு பண்றாரு. அப்புறம் நாம் தமிழர் கட்சிக்கு அந்த விவசாய சின்னம் கிடைச்சது வந்து ஒரு சந்தோஷமான விஷயம் தானே, அதை ஏன் வந்து நீங்க எதிர்மறையான கருத்து சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதாவது முதல்ல நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் குறித்து ஒரு பாசிட்டிவா பேசின விஷயங்களை அதை பதிவு பண்ணவே இல்லை. அவர் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக பேசின கருத்தை மட்டுமே வந்து எடுத்து இதுல போட்டிருக்காங்க. குறிப்பா வந்து நாம் தமிழர் கட்சி வரைந்து கொடுத்த சின்னத்தையே தேர்தல் ஆணையம் அங்கீகரிச்சிருப்பதனால இதுக்கு பின்னாடி நிச்சயமா பாஜக இருக்கு அப்படிங்கிறத நான் சந்தேகமா எழுப்புறேன்னு சொல்லி சொல்றாரு.
இது ஒரு மொட்டையான ஒரு சென்டென்ஸாக இருக்குது. இதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி ஒரு திட்டம் போட்டிருப்பாங்க நாம் தமிழர் வீழ்த்துறதுக்கு பின்னாடி, அப்படிதாச்சும் ஒரு பதிலாக தான் இது இருக்கும்னு நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா நிச்சயமாக வந்து நாம் தமிழர் பிஜேபியின் பி டீம்னு சொல்லி திமுக வைக்கக்கூடிய அந்த ஒரு அற்பமான விமர்சனத்தை நத்தம் சிவசங்கரன் அவர்கள் வைக்க மாட்டாரு அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை. தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு வந்து ஆதரவாக பேசுறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது அதற்கு அவர் சொல்றாரு, கட்சி கடந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய நிர்வாகிகள் அந்த அதனுடைய தலைவர் வேல்முருகன் அவர்கள் வந்து உதவி பண்றாங்க அப்படின்னு சொல்லி அதில் பதிவு பண்றாரு. குறிப்பாக வந்து சீமானும் அப்படித்தானேன்னு சொல்லி கேட்கும் பொழுது எனக்கு வந்து சீமான் அவர்கள் நிற்க வேண்டிய இடத்துல கூட நிற்கலையே, நான் வந்து கனிம வள கொள்ளையர்களால் தாக்கப்பட்டு அடிபட்டு இருக்கும் போது எனக்கு ஆதரவாக எந்த அறிக்கையும் வந்து அவர் வெளியிடலையே அப்படிங்கிறத தன்னுடைய மன ஆதங்கமாக பதிவு பண்றாரு. இது வந்து இப்போ இல்லை, கிட்டத்தட்ட ஒரு ஓராண்டுக்கு முன்பு நானே வந்து நத்தம் சிவசங்கரன் அவர்களை பேட்டி எடுத்திருக்கேன். அப்போ என்னுடைய பேட்டியிலுமே அவர் பதிவு பண்ண கருத்துங்க இது இதுவாக தான் இருந்துச்சு. தொடர்ச்சியாக ஒரு இரண்டு மூன்று பேட்டிகளில் நம்ம எடுக்கும் போதுமே இந்த ஒரு விஷயத்தை அவர் வந்து ஒரு பதிவு பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அவருடைய மன ஆதங்கம் அப்படிங்கிறது சீமான் அவர்கள் இவர்கிட்ட பேசுற வரைக்கும் அது இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஏன்னா எல்லா பேட்டிகளையுமே கட்சி குறித்து பல விஷயங்கள் வந்து பெருமையாக பேசுவாங்க, கட்சிகளோட செயல்பாடுகள் குறித்து பேசுவாங்க. ஆனால் இந்த இடம் வரும்பொழுது எனக்கு வந்து ஆதரவாக அந்த இடத்துல கட்சி நிற்கலை,
நான் சிறைக்கு போயிருந்தேன், சீமான் வரவே இல்லை. எனக்கு அந்த வருத்தம் இருக்கு.
ம், ம்.
நான் எவ்வளவு வேலை செய்கிறேன், எந்த அளவுக்கு கட்சி கஷ்டப்படுறேன் எல்லாமே உங்களுக்கு தெரியும்.
ம். ஆமா.
ஆனால் எனக்கு சீமான் வரவே இல்லை.
என்னுடைய மனைவி தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னை வந்து சிறையிலேருந்து வெளியே கொண்டு வரதுக்கு போராடினாங்க. ஸோ நான் வந்து ஒரு பொது பிரச்சனைக்காக ஒரு சிக்கலில் மாட்டும் பொழுது கட்சி கூட நின்றுக்கணும் அப்படிங்கிற கருத்தை தொடர்ச்சியாக பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. இது கட்சி தலைமை மற்றும் இவர் முக்கிய பொறுப்பாளர்கள் வந்து பேசி ஒரு முடிவுக்கு கொண்டு வரலாம். இல்லை தம்பி நீ இப்பெல்லாம் வந்து பொது வழியில் பேசிட்டு இருக்காது அப்படின்னு சொல்லி சீமான் அவர்களே நாளைக்கு சிவசங்கரன் அவர்களுக்கு ஒரு கால் பண்ணி பேசினார் அப்படின்னா அந்த செகண்ட்லேயே முடியக்கூடிய அளவிலான ஒரு பிரச்சனை தான் இது. இதை என்னமோ வந்து இவர் கட்சிக்கு எதிராக வந்து இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி ட்விஸ்ட் பண்ணி இந்த பத்திரிகை செய்தியாக வெளியிட்டிருக்காங்க. இவர் பேசாததையா போட்டாங்க, பேசினதானே போட்டாங்கன்னு சொல்லி கேட்கலாம். பேசின எல்லாத்தையும் போட்டாங்களா அப்படிங்கிறதான் இங்கே கேள்வி. அதாவது எதிர்மறையான கருத்துக்களை மட்டுமே வந்து ஒரு பேட்டியில் போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா இந்த பேட்டி கொடுத்ததே சீமானை விமர்சிப்பதற்காக அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். நிச்சயமா நத்தம் சிவசங்கரனுடைய அந்த நோக்கம் அப்படிங்கிறது அப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. காரணம் என்ன அப்படின்னா அவர் கூட கிட்டத்தட்ட பல பேட்டிகள் எடுத்திருக்குன்னு அடிப்படையில் சொல்றேன். அவருக்கு சீமான் வந்து என்கிட்ட இந்த விஷயம் குறித்து பேசணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் இருக்கே தவிர நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான கருத்தை வந்து பதிவு பண்ணணும் அப்படிங்கிற நோக்கம் துளியளவும் கிடையாது. ஏன்னா அந்த ஆடியோ வெளியானதுக்கு அப்புறமா கூட நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் பல கருத்துக்களை வந்து பதிவு பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அதுல ஒன்று தான் இந்த மே பதினெட்டு இணைய எழுச்சி கூட்டத்திலையும் அவர் பங்கேற்றது அப்படிங்கிறது. இல்ல நான் வந்து வேற கட்சிக்கு இணையக்கூடிய திட்டத்தில் இருக்காங்க அப்படின்னாக்கா நிச்சயமா அவர் வந்து நாம் தமிழர் கூட்டத்தில் கலந்து கொள்ள அவசியம் இல்லை. ஏன்னா அதே மே பதினெட்டுல தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாகவும் ஒரு இணைய எழுச்சி கூட்டம் நடைபெற்றது. அப்போ அவர் அங்கே தானே போய் கலந்து கொண்டிருக்கணும். ஸோ நிச்சயமா அவர் நாம் தமிழர் கட்சி இணையதான் வந்து ஆசையோடு இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம இது மூலமாகவே புரிஞ்சுக்கலாம். சரி, இந்த பேட்டி பார்க்கும்போது நமக்கு இதெல்லாம் தெரிஞ்சது. இந்த பேட்டி வந்து வெளியானதற்கு பின்னாடி நத்தம் சிவசங்கரன் அவர்கள் அவருடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாக ஒன்று வந்து வைக்கிறாரு. அந்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இது நான் கொடுத்த நேர்காணல் தான் என்றாலும் கூட இதில் என்னுடைய முழுமையான கருத்துக்கள் இடம்பெறவில்லை.
நான் தற்போது வரை நாம் தமிழர் கட்சியின் பொறுப்பாளர் தான். சீமானண்ணன் அழைக்கும் பட்சத்தில் உடனடியாக கட்சி பணிக்கு வர தயாராக உள்ளேன். நன்றி நாம் தமிழர் அப்படின்னு போட்டிருக்காரு. ஸோ நமக்கு இதுலேருந்து ரொம்ப தெளிவாக தெரிய வர விஷயம் அப்படிங்கிறது, நாம் தமிழர் கட்சியில் இணைஞ்சு பணியாற்றுறதுக்கு தான் ஒரு ஆர்வமாக இருக்காரு. வேற கட்சிக்கு போகிற திட்டமோ இல்லை பிற கட்சிகளில் பேரம் பேசிக்கிட்டு இந்த நாம் தமிழர் கட்சியை வச்சு அங்கே ஒரு கேம் ப்ளே பண்ணுறாங்க அப்படிங்கிறத எதுவுமே கிடையாது. இவருடைய ஒரே நோக்கம் அப்படிங்கிறது சீமானண்ணன் தன்னோட வந்து பேசணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான். இல்லை அதற்கு வந்து ஒரு பொது வழியில் இது மாதிரி கருத்துக்கள் பதிவு பண்ணக்கூடாது, தனிப்பட்ட முறையில் நிர்வாகிகள் கிட்ட இல்லை சீமான் அவர்கள் அழைச்சி பேசுறது தான் கரெக்டாக இருக்கும்னு ஒரு கருத்து நீங்கள் சொல்றீங்கன்னா அது கூட ஏற்றுக்கொள்ளத்தக்க ஒன்று தான். இதை நம்ம அவர்கிட்டயே கேட்போம் வாய்ப்பு கிடைக்கும் போது. நிச்சயமாக அவரையுமே நான் வந்து பேசுறதுக்கு தொடர்பு கொண்டேன், அவர் வந்து அழைப்பை எடுக்கல. இனி அடுத்த கட்டத்தில் வந்து அவர்கிட்ட பேசுறதுக்கான வாய்ப்பு கிடைக்குது அப்படிங்கும்போது இந்த விஷயத்தை வந்து தெளிவாக அவர்கிட்டே நமக்கு இருக்கிற சந்தேகங்கள்லாம் கேட்கலாம். நீங்கள் எதுக்கு நான் வந்து பொது வழியில் வந்து இதை பதிவு பண்ணீங்க, எதுக்கு நீங்கள் விகடனில் இப்படி பேட்டி கொடுத்தீங்கன்ற மாதிரி உரிமையோட நம்ம கேட்கலாம். அதற்கெல்லாம் சலிக்காம அண்ணன் பதில் சொல்ல தான் செய்வார். மேலும் வந்து நீங்கள் எப்படி சீமானை விட வேல்முருகன் மேல்னு சொல்லலாம்னு சொல்லி இதை கேள்வியை நம்ம அவர்கிட்டயே நேரடியாக நம்மளே கேட்போம் வாய்ப்பு கிடைக்கும் போது. ஆனால் இது மாதிரியான ஊடகங்கள் வரக்கூடிய செய்திகள் வந்து அவர்களுடைய எண்ணங்களை நேரடியாக பிரதிபலிக்குது அப்படிங்கிற எண்ணத்துக்குள்ளே வந்துட வேண்டாம். ஏன்னா அவர்களே ஒரு தன்னிலை விளக்கம் கொடுத்துருக்காங்க, இதில் வந்து நான் சொன்ன கருத்துக்கள் முழுமையாக வரல, இதை பார்த்து நீங்கள் வந்து தவறாக என்ன வேண்டாம் அப்படிங்கிற சொல்லியிருக்கிறதுனால அவர்களுடைய கருத்தையும் நாம் சேர்த்து பார்த்துக்கணுங்கிறத நான் சொல்ல வர்ற விஷயம். ஏற்கனவே காளியம்மாள் அவர்களும் நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகினதுக்கு அப்புறமா இன்றளவும் வேற கட்சிகளில் பேரம் பேசுகிறாங்க, என்ன அந்த கட்சிகளில் வந்து என்ன ஆஃபர் பண்ணுவாங்கன்னு கேட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லி பல செய்திகள் வருது. ஆனால் அஃபீஷியலாக இன்றளவும் எந்த கட்சியிலும் இணையலை அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அவர்கள் இன்றளவும் என்ன எந்த கட்சியிலுமே இணையலை அப்படிங்கும்போது திருப்பி நாம் தமிழர் கட்சிக்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகளை உருவாக்குவது தான் நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளனாக நான் நினைப்பது அப்படிங்கிறது. ஸோ நிச்சயமாக அந்த வகையில் தான் நத்தம் சிவசங்கரன் அவர்களை நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. இவரை மாதிரியான ஒரு கள போராளி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஓடக்கூடிய லாரியை வந்து மறித்து கனிம வள கொள்ளையை தடுத்த சம்பவங்கள்லாம் அரங்கேற்றிய ஒரு நபர் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த மாதிரி ஒரு நபர் கட்சியில் இருந்தார் அப்படின்னா நிச்சயமாக தலைப்பு செய்திகளில் கட்சி அடிக்கடி வருவதற்கு ஒரு காரணமான நபராக இருப்பார். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே வந்து இயற்கையை நேசிக்கக்கூடிய ஒரு நபர், இயற்கை வளங்கள் வந்து சுரண்டப்படக்கூடாது அப்படிங்கிறத ஒரு மிகப்பெரிய நோக்கமாக கொண்ட நபர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நத்தத்தினுடைய சட்டமன்ற வேட்பாளராக களமிறங்கிய ஒரு நபர். ஸோ இவரெல்லாம் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு தேவையான ஒரு அசட் அப்படிங்கிற அடிப்படையில் இவரை இழந்துவிடக்கூடாது அப்படிங்கிறதான் கட்சிக்கு வெளியே இருந்து கட்சியினுடைய ஆதரவாளனாக என்னுடைய கருத்து. நன்றி.